வார வாரங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கொப்பரை தேங்காய் ஏலமும் தேங்காய் ஏலமும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதன்படிங்க இன்னைக்கு 25/7/2025 அன்னைக்கு நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்துருந்துங்க. கொப்பரை வந்து இன்றைக்கி வரத்து கம்மி தாங்க. ஆனால் இப்போ பக்கமாக தான் கொப்பரை ஏலத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 205 ரூபா 10 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 240 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து 2341 தேங்காய்ங்க. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக 62 ரூபா 5 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 65 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காய் குடுமி உரிச்சு கொண்டுடலாங்க, குடுமியோடும் கொண்டுடலாங்க. உங்கள்கிட்ட வந்து கசங்கல் காய் இருந்தால் கசங்கல் காயை வந்து, அதாவது தண்ணி ஊற்றிருந்தால் தண்ணி ஊற்றின காய் தனியாக கொண்டுடலாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அது ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.